மூன்று முறை ஒரு பேச்சை கேட்ட பிறகு அந்த பேச்சை மனநமாக பேசக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற, ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு பெரிய நங்கையாக அந்த அம்மையார் இருந்தார்கள்.
அப்படின்னா அவர் போய் MGR ஏதாவது ஆர்குமெண்ட்டோ ஏதாவது ஒன்று நிகழ்ச்சி.
வெளியிலேயே சொல்றார், இது ஒரு ஊழல் அரசாங்கம், இந்த ஊழல் ராஜாங்கத்தில் நம்பர் ஒன் ஊழல்வாதி MGR. உங்களுக்கு மே இருபத்தஞ்சு அளவில் நினைக்கிறேன், ஓ தன்னுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்வதாக கடிதம் எழுதி MGR உக்கு அனுப்பிவிடுகிறார்கள். கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இல்லாமல் MGR மட்டும் தனியாக பதவி பிரமாணம், யாரும் பத்திரிகையாளர்கள் அனுமதி இல்லை. அவர் எப்படி பேசி எடுத்தார் உறுதிமொழியை அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய பேர் எழுப்புனாங்க. ஆனால் மோகன்தாஸ் சொல்றாரு, எனக்கு பிறகு பிரளயம் என்று MGR சொன்னதாக பதிவு செய்கிறார். ஆஃப்டர் மீ டிலூஜ், கட்சி போயிடும், எல்லாம் முடிஞ்சிரும்.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். தொடர்ந்து நாம் தேர்தல் வரலாறு என்கின்ற இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து சட்டமன்ற மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தலுக்கான அந்த காலம் எப்படி கணிந்தது என்பது குறித்து நம்மிடையே விவரிக்க ஐநாவினுடைய முன்னாள் அலுவலர் பேராசிரியர் முனைவர் திரு Era Kannan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு தேர்தல், இந்த காலகட்டத்திலே IndiraGandhi அவர்களுடைய மறைவின் காரணமாக ஒரு சட்டமன்ற தேர்தலும் பாராளுமன்ற தேர்தலும் வந்தது. அதற்கு முன்னால் அந்த காலகட்டம் எப்படி இருந்தது?
IndiraGandhi மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. அதுக்கு முன்னாடி அவர்கள் வந்து அக்டோபர் முப்பதோ முப்பத்தி ஒன்றோ தவறிடுறாங்க எண்பத்தி நாலில். அதற்கு முன்பாக அக்டோபர் ஐந்து அன்னைக்கே இங்கே தமிழக முதல்வராக அப்போ இருந்த MGR அவருக்கு அவருடைய ரெண்டு கிட்னியும் செயலிழந்து அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்படுறார்.
முதல்ல சென்னை அப்பல்லோவில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
ஆமாம், அங்கே ஒரு ஒரு மாதம் இருக்கார். ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை. அக்டோபர் ஐந்து சேர்க்கப்படுபவர் நவம்பர் அஞ்சு தான் அங்கிருந்து நியூயார்க்கில் இருக்கிற புரூக்ளின் மருத்துவமனைக்கு ஒரு தனி விமானம் மூலம் எடுத்து செல்லப்படுகிறார். ஒரு விமான ஆம்புலன்ஸ் அவர்கள் அதுக்காகவே தனியாக வடிவமைச்சு. அப்போது இந்த நேரத்திலெல்லாம் IndiraGandhi அம்மையார் இருக்காங்க. அக்டோபர் பதினான்கு அன்னைக்கு, அக்டோபர் ஐந்து அங்கே கிட்னிக்காக, கிட்னி செயலிழந்ததுக்காக சேர்றாரு. அக்டோபர் பதிமூணு பதினாலு அளவில் அவருக்கு மூளையில் ஒரு ஸ்ட்ரோக் வந்துடுது. அதில் அவர் பக்கவாதம் வந்து ஒரு பக்கம் அவர் செயலிழந்து போகிறார். சிவாஜி கணேசன் சொல்கிறாரு, நான் உடனே ஆர்கே தவன், ஆர்கே தவன் வந்து இந்திரா காந்தியினுடைய உதவியாளர், அவருக்கு அண்ணன் ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கார், மேடம் வந்து பார்க்கணுன்னா வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். அக்டோபர் ஃபோர்டீன்த்தோ என்னமோ அந்த அம்மா வராங்க, வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவர் கோமாவில் இருக்கார் MGR. அவருக்கு நினைவு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒரு படுத்த படுக்கையாக இருக்கார். அவருக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பி அவருக்கு சிகிச்சை பண்ணுறதுனா பண்ணலாம், நான் அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறேன்னு சொல் சொல்லிவிட்டு அந்த அம்மா போகிறாங்க.
சிகிச்சை
போயிட்டு இவர் நவம்பர் அஞ்சு அளவில் அந்த மாதிரி ஒரு விமானம் ஏற்பாடு செய்து போகிறாங்க. கூட டாக்டர் ஹண்டே, அவருடைய சுகாதாரத்துறை அமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சர் கூட போகிறார். நிறைய பேர் போகிறாங்க. அவருடைய துணைவியார் ஜானகி அம்மாவும் போகிறாங்க. இவ்வளவு நடக்குது. இதற்கு முன்பாக அவர் போகிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் முன்னாடி IndiraGandhi அம்மையார் இறந்துடுறாங்க. அது அவருக்கு தெரியாது MGR க்கு. இப்போ MGR அங்கே போயிட்டார். போயிட்டு MGR அங்கே வந்து மூணு மாதம் இருக்கார் புரூக்ளின் மருத்துவமனையில். இதுக்கிடையில் ராஜீவ்காந்தி இங்கே பிரதமராகிடுறார். உடனே அவர் வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலை அறிவிக்கிறார், சந்திக்கணும்ன்ட்டு முடிவு பண்ணுறார். இப்போ ஏகப்பட்ட அனுதாப அலை என்பது அந்த அம்மையார் இறந்த விதத்தினாலேயும் அந்த அம்மையார் தவறிட்டாங்கன்றதுனாலேயும் கிடைச்ச அனுதாப அலையை அவர்கள் அறுவடை செய்யணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டாவது, ஒரு புதிதாக அவர் வந்திருக்கிறார். அவர் ஒரு விமான ஓட்டி, அந்த விமான ஓட்டி முதல் முறையாக பிரதமராக வந்திருக்கார். அவருக்குன்ட்டு மக்கள்கிட்ட இருந்து ஒரு ஆதரவு இருக்கணும், அந்த மேண்டேட் வேணுன்ற காரணத்துக்காக அவர் கொடுக்குறார். இப்போது இங்கே தமிழகத்தில் என்ன ஆகிடுது, MGR போன உடனே அதுவரை ஜெயலலிதா அம்மையார் வந்து எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டில் வந்தவர்கள், எண்பத்தி ரெண்டு ஜூன் அளவில் கடலூர் மாநாட்டில் சேர்ந்தவர்கள், பெண்ணின் பெருமைன்னு பேசி அங்கே அறிமுகமாகி வந்தவர்கள்.
கடலூர் மாநாட்டில்
திருச்செந்தூர் இடைத்தேர்தலில் அவங்க எண்பத்தி மூணில் திருச்செந்தூர் இடைத்தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் அவர்கள் முழுமையாக பிரச்சாரம் செய்கிறார்கள். அப்போ தான் வால் நட்சத்திரம் அப்படின்ட்டு கலைஞர் அவர்களை விவரிக்கிறதும் நடக்குது. அது வரைக்கும் அவர்களை பற்றி அவர் பேசவே இல்லை. எண்பத்து நான்கு ஜனவரி இருபத்தி ஒன்பதோ என்னமோ, நான் இந்த தேதி இருபத்தொன்பது ஜனவரின்னு நினைக்கிறேன், அன்னைக்கு அவங்க நாடாளுமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இது எண்பத்து நான்கு ஜனவரி இருபத்தொன்பது அன்னைக்கு அதே நேரத்தில் வை கோபால்சாமி மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற மேலவைக்கு போகிறார்.
செல்கிறார்.
இவங்க கிட்ட இருந்து திமுகவினுடைய, ஆமாம், ரெண்டு முறை முடிஞ்சிருச்சு, மூன்றாவது முறை அவரையே மீண்டும் தேர்ந்தெடுத்து அனுப்புகிறார்கள்.
திமுகவினுடைய
அன்னைக்கு தான் வலம்புரி ஜானும் வலம்புரி ஜானும் ஜெயலலிதா அம்மையாரும் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்து அவர்கள் போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவங்க ஒவ்வொரு கட்சிக்கும் உள்ள ஆதரவை பொறுத்து அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அந்த அம்மையாருக்கு, ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்துட்டு பேரறிஞர் அண்ணாவுக்கு ஒதுக்கப்பட்ட நூற்றி எண்பத்தைந்தாவது இருக்கையே தரப்படுது. அவர்கள் அங்கே ரொம்ப ஒளி வீசுகிறார்கள். இதெல்லாம் கட்சியில் இருக்க மூத்த தலைவர்கள் சில பேருக்கு பெரிய எரிச்சலையும் பெரிய வருத்தத்தையும் தருகிறது. இதுக்கிடையில் கொள்கை பரப்பு செயலாளர்னு அவர்களுக்கு அதே மாதத்திலேயோ இல்லை பின்னா பின்னாடியோ MGR அவரை அறிவிக்கிறார். அவங்க போகிற இடங்கள்லாம், அவருங்க போகிற கூட்டங்களில் அவர்களை பார்ப்பதற்காக நிறைய பெண்கள் கூட்டம் வரும். அவர்கள் ரொம்ப பேரெழிலாக அந்த அம்மையார் இருப்பாங்க. தொடக்க காலத்தில் அவர்களுக்கு பேச்செல்லாம் சில பேர் எழுதி கொடுத்து அதை மனனம் பண்ணி பேசுவாங்க. சோலை சொல்கிறாரு, ஒரு பேச்சை நான் அந்த அம்மையாருக்கு எழுதி எடுத்துகிட்டு போயிருந்தேன், அது கொஞ்சம் வாசித்து காட்டுங்கன்னு சொன்னாங்க. ஒரு தடவை வாசித்து காட்டினேன், இன்னொரு தடவை வாசிங்க சோலைனாங்க, இன்னொரு தடவை வாசித்தேன், இன்னும் ஒரு தடவை வாசிங்கன்னாங்க. அந்த பேச்சை இன்னொரு தடவை வாசித்தேன். அதுக்கப்புறம் அப்படியே மனப்பாடமாக அந்த பேச்சை அவங்க பேசினாங்க. மூன்று முறை ஒரு பேச்சை கேட்ட பிறகு அந்த பேச்சை மனனமாக பேசக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற, ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு பெரிய நங்கையாக அந்த அம்மையார் இருந்தார்கள். இது பல பேருக்கு ஒரு தர்ம சங்கடத்தை தருது. அதில் முக்கியமானவர் யாருன்னா, இப்போ நாம் வந்து அக்டோபர் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு MGR க்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுதுன்னு சொன்னோம். அதற்கு முன்னாடி நடந்ததை நான் இப்போ சொல்கிறேன். ஸோ எண்பத்தி நாலு தொடக்கத்திலேயே இந்த அம்மையார் கொள்கை பரப்பு செயலாளராக ஆயிடுறாங்க. எண்பத்தி நாலு தொடக்கத்திலேயே இந்த அம்மையார் அங்கே போயிடுறாங்க, நாடாளுமன்ற மேலவைக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் எஸ்டி சோமசுந்தரம், தஞ்சாவூர்காரர், பழைய அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட இயக்கங்களை, திராவிட மாணவர் இயக்கத்தில் வளர்ந்து பெரிய இடத்துக்கு வந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் அந்த இடத்த விலகிட்டு அதுக்கப்புறம் MGR உடைய அமைச்சரவைக்கு வரார். அந்த வெற்றிடத்திற்கு தான் IndiraGandhi நிறுத்தணுன்ட்டு எண்பத்தி எழுபத்தி ஒன்பதில் ஒரு முயற்சி நடந்தது. அவர் தான் எஸ்டி சோமசுந்தரம். ரொம்ப மக்களோட பெரிய அபிமானம் பெற்றவர். அவருடைய பகுதியில் ஒரு நல்ல பெயர் அவருக்கு. அவருடைய வீடுகளுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா நிறைய பேர் வெளியில் இருப்பாங்க. அவர்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவியெல்லாம் பண்ணுவார். ரொம்ப எளிமையான ஆள். அவருக்கு இந்த அம்மையார் வந்திருப்பதும் ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது. அதாவது இந்த அம்மையார் இந்த கட்சியில் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுவது என்பது ஆர் எம் வீரப்பனுக்கு மிகப்பெரிய, அவர் MGR உடைய மேனேஜராக இருந்தவர், நிர்வாகி. அவர் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு படமெல்லாம் பண்ணும்பொழுதெல்லாம் கூட இருந்திருக்காரு. இவருக்கு அந்த அம்மையாருடைய வரவு MGR உடைய கவனத்தை திசை திருப்புதுன்ற ஒரு எண்ணம் இருக்குது. இது அவருக்கு பிடிக்கலை. ஆனால் அவர் வந்து கிளர்ச்சி செய்யவில்லை. இந்த கிளர்ச்சியை யார் செய்கிறான்னா எஸ்டிஎஸ் செய்கிறார். ஸோ அக்டோபர் அஞ்சு MGR உடல்நிலை முடியாத இருக்கிறதுக்கு முன்னாடியே கட்சியிலிருந்தும் அமைச்சரவையிலிருந்தும் எஸ்டிஎஸ்ஐ நீக்கி விடுகிறார் MGR.
அப்படின்னா அவர் போய் MGR ஏதாவது ஆர்கியூமெண்ட்டோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி
வெளியிலேயே சொல்றார், இது ஒரு ஊழல் அரசாங்கம், இந்த ஊழல் இந்த ஊழல் ராஜாங்கத்தில் நம்பர் ஒன் ஊழல்வாதி MGR. அவர் ஒரு பாட்டில் எக்ஸைஸ், அவர் எக்ஸைஸ் தீர்வை துறையை வைத்திருந்தார். அதனால் மது பாட்டில்களில் ஒரு பாட்டிலுக்கு இவ்வளவு பணம் வச்சு நீங்கள் வாங்கணும்னு என்கிட்ட சொல்லியிருந்தார் அப்படின்லாம் வெளியே வந்து சொல்கிறார். MGR வந்து டெல்டாவில் ஒரு கூட்டத்தில் திருச்சியிலேயோ எங்கேயோ பேசுகிறார். இப்படி அபாண்டமாக பழி சொல்கிறாரே, இவர் நல்லா இருப்பாரா? இதே வார்த்தைகள், இப்படி அபாண்டமாக என்னை பற்றி பழி சொல்கிறாரே, இவர் நல்லா இருப்பாரா அப்படின்னு MGR கேட்குற அளவுக்கு அவர் மனம் வருந்தி அவர் அடிபட்டு துன்பப்படும் அளவிற்கு எஸ்டிஎஸ்னுடைய எதிர்ப்பு, அவர் வெளியில் பேசினது எல்லாம் இருந்துச்சு. டிஜிபி மோகன்தாஸ், MGR டிஜிபியாக இருந்தவர், அவர் என்ன சொல்றார்? MGR இதனால தான் உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டார், அந்த அளவுக்கு அவர் துன்பப்பட்டார் அப்படின்றார். ஸோ இந்த பின்னணியை நீங்கள் வச்சுக்கணும். எஸ்டிஎஸ் கட்சியை விட்டு போயிடுறார். அவர் போகிறதுக்கு முன்னாடியே ஜெயலலிதா அம்மையார் உங்களுக்கு மே இருபத்தஞ்சு அளவில் நினைக்கிறேன், ஓ தன்னுடைய கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை ராஜினாமா செய்வதாக கடிதம் எழுதி MGR உக்கு அனுப்பிவிடுகிறார்கள். அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்க? எஸ்டிஎஸ் போன்ற தலைவர்கள் என்னுடைய வரவை அவர்கள் பெரிதாக ரசிக்கவில்லை, அவர்கள் இந்த கட்சியை விட்டு போகக்கூடாது என்ற ஒரு முன்னெச்சரிக்கை உணர்வோடு இந்த பொறுப்பிலிருந்து என்னை நீக்குமாறு உங்களை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதுறாங்க. மே எழுதுறாங்க, ஜூன் வருது, ஜூலை வருது, ஆகஸ்ட் வருது, MGR நடவடிக்கை எடுக்கலை. செப்டம்பரில் திருப்பி எழுதி ஞாபகப்படுத்துகிறாங்க, என்னுடைய நான் மேலே பண்ண ராஜினாமாவை நீங்கள் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்து என்ன விலக்குங்க, யாரும் போக வேண்டான்ட்டு. அவர் விளக்குறாரு. அதே நேரத்தில் இவரையும் விலக்கிடுறார், எஸ்டிஎஸ்ஸையும். எஸ்டிஎஸ் வெளியே போயிடுறார். போயிட்டு நமது கழகம்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு கட்சி நடத்துகிறார்.
கட்சி ஆரம்பிச்சார்.
எப்படி MGR ஓட இருந்து இவ்வளவு நாள் பொது வாழ்க்கையிலிருந்து எப்படி இந்த மாதிரியான பெரிய இவர்களெல்லாம் ரொம்ப நல்ல அரசியல்வாதிகள் எஸ்டிஎஸ் எல்லாம், அவருக்கு எப்படி ஒரு ஒரு கணிப்பு வந்து எவ்வளவு தவறாக போயிடுது பாருங்க. தான் ஒரு கட்சி நடத்த முடியும்னு அவருக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரலாம்? எனக்கு ஒன்றும் புரியல. அவர் வந்து ஒரு வட்டார தலைவர், அந்த வட்டாரத்தில் அவருக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது, அதை வச்சு தமிழகத்தில் ஒரு கட்சியை நடத்த முடியும்னு அவர் நினைக்கிறாருன்றது எனக்கு ஆச்சரியமா இருக்குது. பின்னாடி அவர் MGR வந்து சேர்ந்துட்டார்.
அதுக்கப்புறம் ஜெயலலிதா கிட்டையும் சேர்ந்து வண்டியில் தொங்கிட்டு போன மீம்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், இந்த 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 கொடுமையெல்லாம் நடந்துச்சு. அப்போது MGR உக்கு உடல்நலம் சரியில்லாத போயிடுது. இப்போது உடல்நலம் சரியில்லாத போன உடனே ஜெயலலிதா is being marginalised, அவர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அவர்களை இங்கே இருந்த அந்த ஒரு மாதம் ஜெயலலிதா பார்ப்பதற்கு முயற்சி செய்கிறார். MGR ஐ பார்ப்பதற்கு அவர்களுக்கு அனுமதி இல்லை. ஒரு மாதம் இங்கே MGR இருக்கார், பார்க்க முடியல. கட்சி முழுக்க முழுக்க ஆர் எம் வீரப்பனுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துடுது. அவர் தான் எல்லாத்தையும் இயக்குறார். அவர் ஜெயலலிதாவினுடைய எதிர்ப்பு சக்தி. அவர் பின்னாடி எல்லாரும் இருக்காங்க. அவர் ரொம்ப நிர்வாகத்திறனும் அமைப்பு திறனும் உள்ள ஒரு தலைவர். அவர் அவரோட வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் காங்கிரஸோட இப்போ இந்த இந்த கட்சி அவரை ஆட்சியை கலைச்சிட்டு புதுசாக ஒரு மேண்டேட்டை தேட தேடி அவர் ஒரு புது புதிய தேர்தலை அறிவிக்கிறார்.
அந்த தேர்தலோட இவங்களுக்கு இன்னும் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது தேர்தலில் இவங்களுடைய ஆட்சி காலம் முடியறதுக்கு. ஒரு வருஷம் முன்னாடியே அதை கலைச்சிட்டு அவங்களோட சேர்ந்து ரெண்டு பேரும் ஒன்றா நின்னா நல்லதுன்ற ஒரு எண்ணம் ஆரம்பி நாவலர் நெடுஞ்செழியன் இவர்களுக்கெல்லாம் வந்துடுது. வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் தொடங்குது. அப்போ தான் முதல் முறையாக MGR ஃபார்முலான்னு ஒன்றை கொண்டு வராங்க. MGR கே தெரியாத ஃபார்முலா, அந்த ஃபார்முலாவை இவர்கள் உருவாக்குனது. அது என்ன ஃபார்முலானா, நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு இடங்களில் காங்கிரஸ் நிற்கும், ஒரு பங்கு இடங்களில் நாங்கள் நிற்போம். சட்டமன்றத்தில் அதனுடைய மாற்று, நாங்கள் மூன்றில் இரண்டு பங்கு நிற்போம், நீங்கள் மூன்றில் ஒரு பங்கு நிற்பீர்கள். இந்த ஃபார்முலாக்கு பேர் MGR சூத்திரம். இந்த சூத்திரத்தின்படி அவர்கள் நிற்கிறார்கள். இப்போது தேர்தல் வேலைக்கு காங்கிரஸ்லேருந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, MGR இல்லாத நேரத்தில் இந்த தேர்தல் பளுவை சுமக்கிறதுக்கு ஒரு ஆதர்சமான ஒரு வசீகரமான ஒரு ஒருத்தர் வேணும்.
பேச்சாளர்
அதை செய்யக்கூடிய ஒரே ஆள் ஜெயலலிதா. நீங்கள் அவங்கள ஓரமாக தள்ளி வச்சுருக்கீங்க, அவங்கள அழைச்சி அவங்கள அனுப்புங்க, அந்த அம்மா ஒதுங்கி இருக்காங்க. இப்படி மேலேருந்து வரக்கூடிய அழுத்தத்தினால யதார்த்தம் அதுதான், அவர்கள் போனால் தான் கூட்டம் வரும். MGR க்கு அடுத்து பெரிய கூட்டம் வர்றது அவர்களுக்கு தான். அவங்க போகிறாங்க, போயிட்டு பல இடங்களில் வந்து கண்ணீர் சிந்தி பேசுகிறாங்க, என்னுடைய தலைவர் மீண்டும் வருவார், அவர் அவர் மீண்டும் முதல்வராக வருவார் உங்களுடைய ஆதரவோடு அப்படின்லாம் பேசுகிறாங்க. அதுக்கு பெரிய பெரிய வரவேற்பு இருக்குது.
வரவேற்பு
இதுக்கு இடையில கலைஞர் கருணாநிதி அவரும் பெரிய, அவர் வந்து ஒரு அதாவது MGR உயிரோடு இருக்காரா இல்லையான்ற ஒரு சந்தேகம் பல பேருக்கு தமிழகத்தில் வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை தூபம் போட்டு அதை வந்து ஊதி பெருசாக்குற வேலையை திமுகவினர் அங்கங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க. உடனே கலைஞர் கருணாநிதி ஒரு நேரத்தில் என்ன சொன்னார், இங்கே புரசைவாக்கத்தில் நாஞ்சில் மனோகரனுடைய சட்டமன்ற வேட்பாளர் அலுவலகத்தில் அந்த அலுவலகத்தை திறந்து வச்சு அவர் பேசுகிறார். பேசும்பொழுது என்ன சொல்கிறார், நான் அதிமுக தொண்டர்களை கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு இந்த என்னை இந்த பொறுப்புக்கு கொண்டு வாங்க, நான் தற்காலிகமாக இந்த பொறுப்பை தக்க வைத்து நான் முதலமைச்சராக இருந்து அவர் உடல்நலத்துடன் என்னுடைய நண்பர் திரும்பி வரும்பொழுது நான் திருப்பி தந்து விடுகிறேன். முரசொலியில் முதல் பக்கத்தில் இன்றைக்கும் இருக்குது அப்படின்னு பேசுகிறார். அந்த பேச்சு பல அதிமுகவினருக்கு பிடிக்காமல் போய்விட்டது என்று நாஞ்சில் மனோகரன் பின்னாடி பதிகிறார். நாஞ்சில் ஸோ இதுதான் நிலைமை. அப்புறம் பல இடங்களில் தனக்கு தனக்கு ஆதரவாக ஒரு அலை இருக்கின்ற மாதிரி கணிக்கிற கலைஞர் ஒரு இடத்துல என்ன சொல்கிறார், நிலவுக்கே களங்கம் இருக்குது, என்னை ஏழு ஆண்டுகள் தண்டிச்சிட்டீங்க போராதா அப்படின்லாம் பேசுகிறார். இது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. இதுக்கு இடையில MGR எவ்வளவு நல்லா இருக்காரு எவ்வளவு நல்லா இல்லைன்றது யாருக்கும் சரியாக தெரியல.
அங்கே அவர் இருக்கார். மூணு மாதம், ஒரு மாதம் இல்லை, ரெண்டு மாதம் இல்லை, மூணு மாதம் இருக்கார். அவர் பேச முடியுமா? பேசாத, அவருக்கு பேச்சு போயிடுச்சு, பேச முடியல, கை கால் அசைக்க முடியல, ஒரு பக்கம் விழுந்துருச்சு. என்ன நடக்குது யாருக்கும் தெரியல. இதுக்கிடையில் அவர் அங்கிருந்து வேட்பு மனுவை தாக்கல் செய்கிறார் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நிற்பதற்கு.
ஆண்டிப்பட்டி
எப்படி முடியும்? எப்படி அவரால் கைரேகை வைக்கிறார்? இதை வந்து நியூயார்க்கில் இருக்கிற இந்திய கான்சுலேட் ஜெனரல், அந்த கான்சுலேட் ஜெனரலுடைய தலைவர், கான்சுல் ஜெனரல், துணை தூதர், அவர் போய் அவர் முன்னிலையில் இப்படி ஒரு இந்த வேட்புமனுவில் அவர் கைநாட்டு வைத்து அந்த வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறது. உடனே இதை வந்து ஒரு கேள்விக்குறியாக்குறாங்க. இவர் சொல்றார், கலைஞர் சொல்றார், எங்க செலவில் ரெண்டு மருத்துவர்களோட நான் நியூயார்க் புரூக்ளின் மருத்துவமனை போய் MGR தன்னிச்சையாக இதையெல்லாம் செய்கிறாரா என்று பார்க்கிறேன், இவர்கள் மறைக்கிறார்கள், MGR உக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாது அப்படின்ட்டு சொல்றார். உடனே இது சொன்ன ஒரு மூணு நாலு நாளைக்கு பிறகு ஏழாம் தேதி, டிசம்பர் ஏழுன்னு நினைக்கிறேன், மூன்று படங்களை MGR தன்னுடைய படுக்கை, தன்னுடைய மருத்துவமனை படுக்கையிலிருந்து சாப்பிடுவது, செய்தி ஏடுகளை படிப்பது, ஒரு வாக்கிங் ஸ்டிக்கு கைத்தடியோடு நிற்பது, இப்படிப்பட்ட ஒரு மூன்று படங்களை ஆர் எம் வீரப்பன் வெளியிடுகிறார். உடனே தலைவர் உயிரோடு இருக்காரு, வாத்தியார் உயிரோடு இருக்காரு அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டையும் பரவுது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் MGR சாப்பிடுவது, சிரிப்பது, எல்லாரையும் அவரை சுற்றி இருப்பவர்கள், அவருடைய மனைவி, அங்கே இருக்கக்கூடிய நர்ஸுகள், டாக்டர்ஸ், மற்றவர்கள், அவர்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு வீடியோ வீடியோவை எடுத்து அந்த வீடியோவை அது வந்து பால் சிஸ்டம், அதை மாற்றணும். இங்கே வந்த உடனே அது வேலை செய்யலை. உடனே ஏவிஎம் சரவணன் இப்போ மறைஞ்சிட்டாரே, அவருடைய மகன் குகன் அவர்கிட்ட கொடுத்து சிங்கப்பூரில் அதை இங்கே தெரிகிற மாதிரி மாற்றி, இந்த சிஸ்டத்துக்கு மாற்றி, இந்த முறைக்கு மாற்றி கொண்டு வந்து அதையும் IndiraGandhi அம்மையாருடைய இறுதி ஊர்வலத்தையும் ஒன்றாக இணைத்து வெற்றி திருமகன் என்று பெயரிட்டு ஒரு வீடியோ, முப்பது நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோவுக்கு வலம்புரி ஜான் பின்னணி பேசுவது, பின்குரல் பேசி தமிழகம் முழுக்க அந்த வீடியோ போய் சேருது.
பேசி
பெரிய மாற்றத்தை அதை ஏற்படுத்துகிறது.
இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் காங்கிரஸ் மற்றும் அதிமுகவினுடைய தொகுதி பங்கீடுகளை சொன்னீங்க. திமுக அப்போ யாரோடெல்லாம் கூட்டணி பகிர்ந்து கொண்டன?
கம்யூனிஸ்டுகள், இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக், நெடுமாறனுடைய காமராஜ் காங்கிரஸ், இவர்களெல்லாம் திமுகவோடு இருக்கிறார்கள். ஆனால் அந்த அந்த தேர்தலில் அப்போ கூட தே தேர்தலில் இருபத்தி ரெண்டு இடங்களோ என்னமோ வெல் வெல்கிறார்கள் திமுகவினர்.
வெல்கிறாங்க
அதாவது சாவுக்கு ஒரு ஓட்டு, நோவுக்கு ஒரு ஓட்டுன்ற பேச்செல்லாம் வந்த நேரத்தில் MGR உக்கு பெரிய அனுதாபலை, இது ரெட்டிப்பு ரெட்டை அனுதாபலை. IndiraGandhi மறைவுக்கு ஒரு அனுதாபலை, MGR நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்பதற்கு ஒரு அனுதாபலை. இதெல்லாம் கடந்து இருபத்தி ரெண்டு இடங்களில் திமுக வெல்கிறது.
அதே போல் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களுடைய பரப்புரை மட்டும் அவர்களை அந்த இடத்துல, அதாவது மீண்டும் அவர் ஒரு தீவிர அரசியலுக்கு நோக்கி சென்றதா, இல்லை அவருடைய வேறு சில சாதுரியமான நடவடிக்கைகள் அரசியல் அவர் நிலை நிற்பதற்கு உதவிட்டா அந்த காலம்?
இல்லை, அவர் அவர் தான், அவர் பின்னாடி தான் மக்கள் இருக்காங்க. MGR க்கு பிறகு மக்கள் கூடுவது, மக்கள் தலைவர் அப்படின்னா ஜெயலலிதான்றதை அந்த அந்த தேர்தல் வந்து தெளிவாக எல்லாருக்கும் காட்டிடுச்சு. பிடிக்காதவர்கள் பிடித்தவர்கள் எல்லாருக்கும் அதை உறுதிப்படுத்திடுச்சு. அதனால் இன்னும் அவர் ஓரம் கட்டப்பட்டார். ஏன்னா MGR உடைய உதவி அவருக்கு கிடைக்கல. MGR அங்கேயே இருக்கார். உடல்நலம் சரியான பிறகும் கூட MGR ஐ அங்கே அவர்கள் கவனிப்பில் வைத்திருக்கிறார்கள், ஆப்சர்வேஷனல். அதனால் அங்கேயே இருக்கார். அவர் திரும்பி வர்றது வந்து பிப்ரவரி நான்கோ ஐந்தோ தான் திரும்பி வரார். மூன்று மாதங்களுக்கு பிறகு தான் திரும்பி வரார். அவர் பதவியேற்பு, இவர்கள் வெற்றியெல்லாம் வந்த பிறகு கூட பதவியேற்பு தள்ளி போடப்படுது. அதெல்லாம் வந்து சட்ட சிக்கலை உருவாக்குது. எப்படி இந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன பண்ணுறது? அப்போ நிறைய யோசனைகள் வருது. பல பேர் சொல்கிறாங்க, ஆர் எம் வீரப்பன் இடைக்கால ஏற்பாடாக வந்து ஆரப்பன் ஆர் எம் வீரப்பன் கிட்ட வந்து நெடுஞ்செழியனை நீங்கள் முதல்வராக ஆக்கிடுங்க, அவர் வந்த பிறகு மாற்றிக்கலாம். ஓ, ஏன்னா அரசு இல்லாமல் ஒரு வெற்றிடம் இருக்கக்கூடாது. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய இது. இதெல்லாம் கடந்து அவர்கள் வருகிறார்கள். அப்போது அவர் இங்கே வந்த உடனே இங்கே இருக்கிற ஆவடின்னு நினைக்கிறேன், அங்கே இருக்கக்கூடிய அந்த நம்முடைய இந்திய இராணுவ விமானத்தளம், அந்த ஏர்ஃபோர்ஸ் கிரவுண்ட்ஸ் அங்கே தான் இறங்குது. அஞ்சு லட்சம் மக்கள் கூடுகிறார்கள் அவரை வரவேற்பதற்கு. MGR பேசலை, ஆனால் கையை அசைக்கிறார், ரொம்ப நல்லா சிரிக்கிறார். அதுக்கப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போன உடனே அன்னைக்கோ அதுக்கு அடுத்த நாளோ கவர்னர் அவரை பார்க்க வர்றார். பார்த்துட்டு is mentally and physically fit என்று ஒரு வாசகத்தை சொல்லுகிறார் கவர்னர் குரானா. பார்த்துட்டு முதல் முறையாக, அதாவது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்ததே இல்லை, MGR மட்டுமே பதவி பிரமாணம் எடுத்துக்கொள்கிறார். Chief minister and council of ministers அப்படின்றது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறது. கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இல்லாமல் MGR மட்டும் தனியாக பதவி பிரமாணம், யாரும் பத்திரிகையாளர்கள் அனுமதி இல்லை, யாரும் அனுமதி இல்லை. அவர் எப்படி பேசி எடுத்தார் உறுதிமொழியை அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய பேர் எழுப்புனாங்க. ஆனால் அவர் மட்டுமே எடுத்துக்கொண்டார்.
அது அதுக்காக தான் அந்த காரணம் தானே சார்? எப்படின்னா அவர் ம் என்னென்னா அது ஏதோ பேச்சு குளரும், அது வெளியில் தெரிய வேணாம் அப்படின்ற மாதிரி.
அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். அப்படித்தான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
ஸோ இதே காலகட்டத்தில் நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதாவது MGR உடைய வரலாறு, அவருடைய அரசியல், ஏன் அவர் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்ற பொதுச் செயலாளர் அப்படின்றதெல்லாம் குறித்து நீங்கள் விளக்கம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் தன்னுடைய கலையுலக வாரிசு அப்படின்னு அவரால் அடையாளம் காட்ட தெரிஞ்சது. இப்போ பாக்கியராஜ் அவர்களை வந்து அடையாளம் காட்டுறார். ஆனால் இந்த ஒரு அளவுக்கு உடல் நலம் குன்றிருந்த காலகட்டத்தில் கூட நாம் ஏன் ஒரு அரசியல் வாரிசை அடையாளம் காட்டக்கூடாதுன்னு அவருக்கு ஏன் தோணாமல் போயிடுச்சு? அல்லது அதற்கு தகுதி வாய்ந்தவர்களை அவர் பார்க்கலையா?
மோகன்தாஸ் சொல்றாரு, எனக்கு பிறகு பிரளயம், என்று MGR சொன்னதாக பதிவு செய்கிறார். ஆஃப்டர் மீ டிலூஜ், கட்சி போயிடும், எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு MGR நினைச்சார். எவ்வளவு MGR கூட எவ்வளவு தவறாக ஒரு கணிப்பு வச்சிருந்தார்ன்றது நமக்கு தெரியுது. அதனால் அப்புறம் பொதுவாக தலைவர்கள் இன்னொருவரை அடையாளம் காட்டிவிட்டு செல்வது என்பது ரொம்ப ரொம்ப அரிதாக நடக்கிற ஒரு செய்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படி பண்ணலை, காமராஜர் அப்படி பண்ணலை, நேரு அப்படி பண்ணலை, அப்படி யாருமே பண்ணலை. நீங்கள் சொல்லுங்கள், பண்ண ஒருத்தரை சொல்லுங்கள்.
தானாக அவங்க குடும்பத்தில் இப்போ வாரிசு அப்படின்ற போது சில நேரம் கட்சியிலேருந்தே வாரிசுகள் உருவாயிடுறாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக இப்போது ஒரு சில நேரங்களில் யாராவது ஒருவர் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வைத்து அவர்கள் தலைவர்களாக எமர்ஜிங் ஆயிடுறாங்க. அந்த மாதிரி MGR செய்யாமல் போனதற்கான ஒரு
இல்லை, அவர் அதுக்கு முன்னாடி அண்ணா செய்யலை, அதுக்கு முன்னாடி காமராஜர் செய்யலை, அதுக்கு முன்னாடி யாரும் பெருசாக அந்த மாதிரி எதுவும் செய்யலை. அப்படி ஒரு கட்டாயமும் இல்லை. அப்புறம் MGR அவ்வளவு சீக்கிரம் அவர் போயிடுவாருன்னு நினைக்கல. அவர் மாற்று கிட்னியெல்லாம் அந்த சிகிச்சையெல்லாம் முடிஞ்சு வந்த பிறகு அவர் இன்னும் கொஞ்சம் கவனமாக வாழ்ந்திருந்தால் இன்னும் கொஞ்ச நாள் நீடிச்சிருக்கலாம். அவர் வாழ்ந்துட முடியும்னு நினச்சிருப்பாரான்னு தெரியல எனக்கு, ஏன்றது நமக்கு தெரியாது. அவர் அதை பண்ணலை. இப்போ நான் சொன்ன இந்த அம்மாவை இன்னும் ஓரங்கட்ட முயற்சி செய்தார்கள்னு சொன்னேன். ஸோ அவர் அங்கே இருந்துட்டு இருக்கும் பொழுதே இவர்கள் இப்போ வந்து பெரும் பெரும்பான்மை கிடைச்சி வெற்றி கிடைச்சிருச்சு. இப்போது இப்போ ஆரம்பிக்கிட்ட தான் ஆரம்பியுடைய ஆரம்பி தேர்ந்தெடுத்த பெரும்பாலான வேட்பாளர்கள் தான் அதிமுகவினுடைய வேட்பாளர்கள். கட்சி முழுக்க முழுக்க ஆரம்பி இயக்கத்தின் கீழ் வந்துவிட்டது. அங்கே ஜானகி அம்மையார் இருக்காங்க, இங்கே இவர் இருக்கார். நாவலர் நெடுஞ்செழியனே ஆரம்பி சொல்கிறத கேட்டுத்தான் நடக்கணும், அதுதான் நிலைமை. இந்த நிலையில் அங்கே நம்ம மாநிலங்களவைக்கு இந்த அம்மா அனுப்பியிருந்தாங்க இல்லையா, அந்த அம்மையாரை, இந்த அம்மா வந்து துணைத் தலைவர் நாடாளுமன்ற குழுவுக்கு அந்த பதவியிலிருந்து முதல்ல நீக்கிறாங்க. அந்த பதவியிலிருந்து நீக்கிட்டு நீக்கின உடனே இந்த அம்மையார் வந்துட்டு MGR ஐ பிணை கைதியாக வைத்திருக்கிறார்கள், MGR உக்கு தெரியாமல் இதெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மையாருடைய அணியில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசர் சொல்கிறாரு, நான் உங்களை வந்து அங்கே பார்க்குறேன், அமெரிக்காவில் வந்து பார்க்குறேன் நான் MGR ஐ அப்படின்ட்டு இங்கேருந்து செய்தி சொல்கிறார். அவர் சொன்ன அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ அங்கேருந்து ஒரு டெலெக்ஸ் வருது, வர வேண்டாம், MGR கிட்டேருந்து வருது, வர வேண்டாம், இங்கேயே இருங்க அப்படின்ட்டு. அப்போது என்ன நடக்குதுன்னே யாருக்கும் புரியல. இன்னைக்கு வரைக்கும் முழுமையான ஒரு ஒரு படம் நமக்கு எல்லாருக்கும் தெரியுமான்றது எனக்கு தெரியல. ஆனால் அந்த அம்மையார் ஓரங்கட்டப்படுகிறார்கள். அவர் வந்த பிறகு ரெண்டு வாரம் கழித்து அந்த அம்மையாரை புனித ஜார்ஜ் கோட்டையில் சந்திக்கிறார். அதற்கப்புறம் வேற மாதிரி, அதுக்கப்புறம் தான் எண்பத்தி ஆறில் மதுரையில் அந்த அகில உலக MGR மன்ற மாநாடு நடக்குது.
அரசியல்
அதில் தான் அந்த அம்மையார் பெரிய ஒரு செங்கோல் அவர்கிட்ட கொடுப்பாங்க, அதை வாங்கிக்குவார். ரெண்டு பேரும் இருப்பாங்க, பக்கத்தில் ராஜாராம் அமைச்சர் இருப்பார்.
ஆராய்ச்சி
அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. ஆனால் அவர்களுக்குள் அந்த மூன்று ஆண்டுகள் MGR வந்து எண்பத்தைந்து, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு இந்த மூன்று ஆண்டுகள் அவர் ஆண்ட அந்த மூன்று ஆண்டுகளும் அவரால்
முக்கியத்துவம் இல்லாமல் இருந்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம். முக்கியத்துவம் இல்லாமல் இருந்தார் ஜெயலலிதா
எம் ஜெயலலிதாவா? இல்லை, சில நேரங்களில் அவர் ஆதரிக்கப்பட்டும் சில நேரங்களில் அவர் ஒதுக்கப்பட்டும் MGR ஆலேயே இருந்தார். அவங்க கூட இருந்தவர்கள் எழுதுறது வைக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது MGR அவரை முன்னளவுக்கு ஒரு பெரிய ஆதரவு தந்த மாதிரி தெரியல. இதுதான் எண்பத்தி நான்கு தேர்தலில் நடந்தது.
நடந்தது. எண்பத்தி நாலு தேர்தல் களத்தை எங்கள் கண் முன்னால் விவரித்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். அத்தோடு நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலிலிருந்து தொடர்ந்து நம்ம இந்த காணொலிகள் பதிவு செய்து வருகிறோம். அதை பாருங்கள். அதை பார்த்து உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.